News seven தமிழர்களுக்கு வணக்கம்.
நான் வாங்கிட்டு பார்க்கலாமா?
பதில் சொல்லுங்க சார் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் சரவணன். நம்ம நிகழ்ச்சியில தோல் பிரச்சனைகள் குறித்து தொடர்ந்து பேசிட்டே வர்றோம். அந்த தோல் பிரச்சனை அப்படிங்கிறது சர்க்கரை வியாதி மாதிரியே ஐந்துல ஒருத்தருக்கு சர்வ சாதாரணமா இருக்கு. அதே நேரத்துல பத்துல ஒருத்தருக்கு பார்த்தோம்னா ரொம்ப சிவியராகவே இருக்கு. இந்த தோல் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் பல வருடங்களாக பல மருத்துவர்களை அணுகியும் அந்த தோல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாம அவதிப்பட்டுட்டு வர பார்க்க முடியும். இந்த நிலையில skin and ten ayurvedic skin care நிறுவனம் வெறும் பத்தே நாள்ல தோல் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல, நம்பவும் முடியல. ஆமாங்க, இதற்கு எப்படி அவங்க தீர்வு கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக skin and ten ayurvedic skin care நிறுவனத்தின் அட்வைசர் முருகானந்தம் ஜி அவங்க கூட இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், தோல் பிரச்சனைனா என்ன, ஸ்கின் அண்ட் டென் நிறுவனத்துல இதற்கு எப்படி பத்தே நாட்கள்ல தீர்வு கொடுக்குறீங்க அப்படின்னு விளக்கமா சொல்லலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நியூஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம தொடர்ந்து இதில் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்க நிகழ்ச்சியில் ஒரு ஒரு பதிலை சொல்ல சொல்கிறோம். என்ன பதில்? தோல் பிரச்சனைக்கு என்ன தீர்வு இருக்குது, இதுதான் பதில். இந்த பதிலை யார் சொல்கிறது? உங்கள் பார்வைக்கு நான் சொல்கிறேன், நான் சொல்லவே இல்லை, கடவுள் சொல்கிறார். நான் பெரிய ஏதோ ஒரு மந்திரவாதி மாதிரி ஒரு சாமியார் மாதிரி என்னடா சார் கடவுள் சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல நான் சொல்லலை, நிஜத்தை தான் சொல்கிறேன். அதுக்கு முன்னதாக இந்த நியூஸ் செவன் நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஸ்கின் அண்ட் டென்னில் மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு, சார் ரொம்ப குணமாச்சு சார், அதாவது எப்படி நன்றி சொன்னே தெரியல, எப்படியோ பார்த்தேன் சார், என் நண்பர் அனுப்பி வச்சார் சார், வாழ்க்கையில் வந்து இந்த இந்த நிகழ்ச்சி மூலமாக எனக்கு என் லைஃபை மாற்றி போட்டுருச்சு சார் அப்படின்னு சொல்ல முடியாத சந்தோ எவ்வளோ வேதனை அடைஞ்சிங்களோ அந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, அதை விட கூடுதலாக அந்த ஒரு சந்தோஷத்தை ஒருத்தர் ஒரு தடவை சொல்லலாம் அவரோட சந்தோஷத்தை ரெண்டு டெய்லி ஃபோன் பண்ணி சார் எனக்கு எனக்கு எனக்கே ஏதாவது என்னை புகழ்ந்து பேசுகிற போது எனக்கு ரொம்ப வெக்கம், எனக்கு அதாவது எனக்கு கூச்சமாக வெக்கமாக இருக்குது, ஐயோ ஐயோ எனக்கே சங்கடமாக இருக்குது. ஏன்னா சார் விடுங்க சார் விடுங்க சார், சாப்பிட்டீங்க மருந்து சரியாக போச்சு. இல்லை சார் நீங்கள் நீங்கள் சாதாரணமாக சொல்கிறீங்க சார், நீங்கள் வீட்டுக்கு வாங்க சார். ஐயோ வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும் சார், இங்கே உங்கள் சகோதரன் நினச்சிங்க, உங்கள் சகோதரி நினச்சிங்க சார், ஆடு உங்கள் சொந்த பந்தம் இருக்குன்னு நினச்சி வாங்க சார். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் அவங்களுக்கு பிரச்சனை தீர்ந்தோடனே இதை எல்லார்ட்டையும் சொல்கிறாங்களா? அப்போ எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போகிறோம், எந்தெந்த நோய்க்கோ போகிறோம், கிளியர் ஆகிடுது. அந்த டாக்டரை போய் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறோமா? எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி எனக்கு இருக்குது. எல்லா டாக்டரும் நம்ம கூப்பிட்றோமா? நம்மளே கூப்பிடல, இவங்க என்ன கூ இவங்க என்ன கூப்பிட்றாங்க? இது என்ன காரணம்? என்ன சொல்லுவாங்க இல்லையா, ஹோட்டலில் போய் எவ்வளோ டாலர் கொடுத்து எவ்வளோ பணத்தை கொடுத்து நம்ம என்ன வேணால் உணவு சாப்பிட்லாம், ஆனால் அம்மா பழைய சோறு அள்ளி போடும்போது அது ஒரு பாசம் அந்த ஹோட்டலில் கிடைக்காதும்பாங்க. அதுதான் உண்மை. அதுபோல் இந்த மருந்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது கடவுளை எப்படியாச்சும் உங்களுக்கு வந்து நான் பட்ட வேதனைகள் வந்து வரக்கூடாது, ஐயோ என்ன இப்படி அவங்க உடம்பெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க.
அது கொஞ்சம் கூட அந்த வயசு பொண்ணுங்களா அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது, இல்லைம்மா நீங்கள் வந்து முகத்தை உங்கள் முகத்தை காட்டாமல் இங்கே மட்டும் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த முகத்தையோடு அனுப்புவாங்க. அவங்கள பார்க்கும்போது எவ்வளோ ஒரு வேணாம்மா நீங்கள் வந்து சின்ன கை இல்லை அது மட்டும் எடுத்து அனுப்புங்கண்ணா. அப்போ எவ்வளோ ஒரு மன உளைச்சல் இருந்தாக்க சார் நான் யாருன்னே தெரியாது அனுப்புகிறாங்க. அதோட அந்த மருந்து கொடுத்து குணமான பிறகு என்னை உறவை சொல்லி அண்ணன் பெரியப்பா சித்தப்பான்னு கூடும்போது இதுலேயே நான் நான் திரும்ப சொல்கிறவங்கல்ல, அது தோல் பிரச்சனை வந்துடுச்சு, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் எவ்வளோ நாளும் கவலைப்படாதீங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் எந்த டாக்டரை பார்த்து உலகத்தில் எந்த டாக்டரை போய் பார்த்தாலும் சரி, ஏன்னா உலகத்தோட தான் இங்கேருந்து கேட்குறேன், ஒரு டாக்டரை போய் கேட்டுக்கிறப்போ மத்திய பிரதேச பெருமைக்காக சொல்லலை, நான் இதுக்காக சொல்லலை. அவர் நினச்சா அவர் வந்து டாக்டர் முதுகலை பட்டம் படித்தவர் டாக்டரில், அவர் நினச்சா என்ன பண்ணலாம், அவர் வேற ஒரு இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் இங்கே பாருங்கள், இங்கேருந்து மருந்து போகிறதுக்கு மத்திய பிரதேச போகிறதுக்கு இண்டோரில் இருக்கார், நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். ஆனால் அங்கேருந்து பார்த்துட்டு கேட்குறாங்க என்ன காரணம் அப்படின்னாக்க, நான் திரும்பவும் திரும்ப சொல்கிறேன், பல டாக்டர் பார்த்து பல வருஷமாக இல்லை, ஒரு நாள் அந்த பிரச்சனையை வந்து ஒரே நாளில் பத்து நாளில் எப்படா தீர்க்குது இந்த skin and tan skin and tan தோலும் பத்து நாளும் இது எப்படா தீர்க்குது அப்படின்னாக்க, இந்த மருந்தானது எந்த ஒரு மனிதன் கண்டுபிடிக்கல, இறைவன் கண்டுபிடிச்ச மருந்து, இறைவன் உருவாக்கின மருந்து, இறைவன் படைத்த மருந்து. அந்த கெமிக்கல் நீங்கள் சாப்பிட்டு, நானும் சாப்பிட்டேன், கொஞ்சம் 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 நஞ்சம் வேதனை நான் அனுபவிக்கல, நரக வேதனை. அதாவது பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் கிளம்பிட்டு இருப்போம், அதுவும் இந்த உப்பு நீர் பீச்சு கடற்கரை கோயிலுக்கெல்லாம் போயிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த உப்பு நீர் பட்டுருச்சு அப்படின்னா போதும், அவ்வளோதான். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படா வீட்டுக்கு போவோம் எப்படா வீட்டுக்கு போகணும் அப்படியே பேச முடியாது, யார் சொன்னாலும் கால் விழுவாது, அப்படி அரிக்கும், அப்படி அரிக்கும். கடல் நீர் இரும்பு எப்படி அரிக்கிறது, இரும்பே அரிச்சது கடல் நீர் இல்லையா? கடல் தண்ணி வந்து உப்பு தண்ணி இரும்பே அரிக்கும் போது நம்ம எலும்பு சதையும் தானே. இந்த நோய் ஏன் வருது, எனக்கே வந்துச்சு அப்படிங்கிற எல்லா கேள்வியும் உங்களுக்குள்ளே இருக்கும். நான் நல்லா தானே சார் இருக்கேன், நான் அசையுமே தொடுறேன், பிறந்ததுலேயே சாப்பிட்றதே கிடையாது சார், நான் எதையுமே தொடுறது கிடையாது சார், எனக்கே வந்துச்சு அந்த கேள்வி தான் எனக்கு வந்துச்சு, நான் ரொம்ப சுத்தமான எனக்கே வந்துச்சு. நான் சொல்கிறேன் இல்லையா, நீங்களும் கொரோனா வந்தப்போ தான் யாருக்கும் கை கொடுக்கல, நான் பிறந்ததுலேருந்து யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு நான் யாரும் கை கொடுக்க மாட்டேன், விவரம் தெரிஞ்சு யாருக்கும் கை கொடுக்க மாட்டேன். மிலிட்டரி கூட செல்ட் அவ்வளோதான், செல்ட்டோட முடிஞ்சு போச்சு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னென்ன கிண்டல் பண்ணுவாங்க, ஒரு பெரிய சுத்தம் கை கொடுக்க மாட்டார் அப்படிம்பாங்க. அது எனக்கு தான் தெரியும். அது அதாவது பத்தாவது நான் அது ஹெல்த் அண்ட் சேஃப்டியில் படிச்சிருக்கேன். படித்த பிறகு தான் நான் என் கூட இருக்க எல்லா நண்பர்கிட்ட சொல்லிட்டேன், யாரும் கை கொடுக்காங்கப்பா, கை கொடுக்கறது மட்டும் இல்லை, உங்கள் உள்ளங்கையை வச்சு உங்கள் உடம்பை தொடாதீங்க அப்படிம்பேன். அவ்வளோ பாக்டீரியாஸ் பன்றி காய்ச்சல் பன்றிக்கிட்டே இருந்த மனிதனோட உள்ளங்கையில் வந்து அப்படிலாம் சொல்லுவேன். அப்படிப்பட்ட எனக்கு வந்துச்சு இந்த தோல் பிரச்சனை.
வந்துச்சுன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல முதல்ல சாதாரண ரொம்ப அரிக்குது, டாக்டர் பார்த்தா மருந்து வாங்கி சாப்பிட்டா சரியாக போனோம் அப்படி தான் நான் போனேன். அங்கே போய் பார்த்தா தெரியுது எனக்கு முன்னாடி அப்பா மிகப்பெரிய சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவ்வளோ பேஷண்ட்டு. இன்றைக்கி பாருங்கள், தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க எங்கெல்லாம் ஸ்கின் டாக்டர் போய் கூட்டம் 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 கூட்டமாக உட்காந்துருக்காங்க. ஆனால் பாருங்கள், அப்படியே ஃபைல் போட்டு வச்சுருப்பாங்க, இன்டர்வியூ போகிற மாதிரி ஃபைல் வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு விசிட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் மெடிசன், எக்ஸ்ரே எடுத்துருவா, ஸ்கேன் எடுத்துருவா, அதை எடுத்துருவா, ஸ்கின்ல பிரச்சனை மண்டைக்கு தலைக்கு ஸ்கேன் எடுத்துருவா, கைக்கு ஸ்கேன், என்ன அப்படி ஒரு வணிக ரீதியாக போயிடுச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா இல்லை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மருந்தோட விலை தான். என்ன காரணம் அப்படின்னாக்க முப்பத்தஞ்சு விதமான மூலிகைகள் இது கொடுக்குறாங்க. இது சோப்பு, ஆயின்மெண்ட் கொடுப்பாங்க, எல்லாமே மூலிகை தான், எல்லாமே ஹெர்பல்ஸ் தான், ஆயுர்வேதிக் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், உனக்கு விலை குறைவாக கிடைக்கிறனால நம்ம அதை மதிக்கிறது கிடையாது, அவ்வளோதான். இதுதான் உண்மை. ஒரு பேஷண்ட் ஒருத்தர் இருக்கான் ஹாஸ்பிட்டலில், அவனை பார்க்க நம்ம வந்து ஆப்பிள் பழத்தை வாங்கிட்டு போனால் என்ன பண்ணால் மதிப்பான். நம்ம வாழைப்பழத்தை வாங்கிட்டு போனால் மதிக்க மாட்டான். ஏன்னா வாழைப்பழத்தை கோயிலுக்கு வாங்கிட்டு போயிட்டோம். அப்போ கோயிலுக்கு நான் ஆப்பிள் வாங்கிட்டு போக வேண்டியது தானே, ஏன் வாழைப்பழம் வாங்கிட்டு போகிறோம்? ஏன் நல்லது கிட்ட பார்க்கும்போது என்ன பண்ணோம், ஆப்பிள் வாழைப்பழத்தை வச்சு பண்ணோம். உங்கள் பா பாக்குவத்தில் பழம் பாக்குவத்தில் சொல்லுங்க, பழத்தில் வந்து என்ன பண்ணுவோம், வாழைப்பழம். ஏன்னா சீப்பாக கிடைக்குது. இன்றைக்கி சீப்பாக கிடைச்ச தக்காளி தான் இன்றைக்கி இரநூறுபா எப்படி இருக்குல்ல. இப்போ நமக்கு தங்கம் அப்படி கிண்டலாக போட்டு சோசியல் மீடியாவில் போடுற மாதிரி இல்லையா, ஐயோ தங்க விலை தக்காளிக்கு பாதுகாப்பு. அது மாதிரி இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா ஸ்கின் அண்ட் டென்னில் வந்து பல டாக்டர்கிட்ட பார்த்து உங்களுக்கு எவ்வளோ உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால வரைக்கும் நீங்கள் சொரியாசிஸ் மாதிரி முடி கொட்டுது சார், தலையெல்லாம் பேச்சு போச்சு சார், பிச்சு எடுக்குது சார். கோயம்புத்தூர் பக்கம் சொல்லுவாங்க பிப்பு, ரொம்ப பிப்பு மீன்ஸ் அரிச்சு எடுக்குது, பிச்சு எடுக்குது சார், தூங்க முடியல சார், செவுத்துல போட்டு உரைக்கிறேன் சார், அப்படி சார் சார் இன்னைக்கு அதாவது எந்த சொல்லும்போது அழுகுறாங்க. உங்கள் வயசு என்னன்னு கேட்டால் அறுபது வயசு எழுபது வயசு. அவங்க வயசு அழலாமா? அழ வைக்குது, அழ வைக்குது அவங்கள. சில பெண்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே முகமே மாறி, எப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா இந்த உணவு தான். உணவு உள்ளம். எதை நினச்சி கவலைப்படுறீங்க? கவலையினால வருது. எதுக்காக கவலைப்படுறீங்க? இந்த உள்ள பிரச்சனை தான். கோபம், அதிக கோபம், இது என்ன பண்ணும்? இந்த ஸ்கின் பிரச்சனை வந்து ம இந்த ஸ்கின் பிரச்சனால மன உளைச்சல் வந்துச்சு. மன உளைச்சனால தான் ஸ்கின், உல்ட்டாவை சொல்லுங்க, மன உளைச்சனால தான் ஸ்கின் பிரச்சனை வந்துச்சு. அப்பா சொன்னா கோவம், அம்மா சொன்னா கோவம், அண்ணன் சொன்னா கோவம், அது எதுக்காக கோவப்படுறீங்க? அப்புறம் துரோகம், ஏ துரோகத்தினால நமக்கு வரும். எதிர நடந்ததோ யார் துரோகம் பண்ணான்னா எல்லாம் கட்டம் பொண்டாட்டி துரோகம் பண்ணுறாங்க, பெத்த பிள்ளை துரோகம் பண்ணுது. நீ டெய்லி நியூஸ் ஒரு படிக்கிறீங்களே, அப்பா தலையில் கல்லை போட்டு கொள்கிறான் அப்படின்னு, கட்ட பொண்ணு பொண்டாட்டி ஆளை வச்சு கூலிப்படை வச்சு கொள்கிறாங்க, துரோகம், உயிர் போயிடுச்சு. ஆனால் இது மாதிரி துரோகம் என் நண்பன் உயிர் காப்பான்னு தோழன்றாங்க. அன்னைக்கு இன்னைக்கு உயிர் எடுப்பான்னு தோழன் ஆயிடுச்சு. எந்த நண்பன் நம்பி போக முடியல, எதையும் நம்பி சொல்ல முடியல. அன்னைக்கு நண்பன்னா வந்து பொண்டாட்டிகிட்ட சொல்ல முடியாதா, பிள்ளைகிட்ட சொல்ல முடியாதா, அப்பாட்ட சொல்ல முடியாதா, அம்மாட்ட பேச முடியாது, அனைத்து விஷயம் பேசக்கூடிய ஒரே நண்பன் தான். இன்னைக்கு எத்தனை நண்பன் பேச முடியும் நீங்களே யோசிச்சு பாருங்க. எந்த நண்பன்ட்ட பேச முடியும் யோசிச்சு பாருங்க. அந்த கண்டிஷனில் போயிடுச்சு, உலகம் மாறிடுச்சு.
இதனால் அதனால் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதை விட்டுருங்க. நீங்கள் உங்ககிட்டே பேசுங்க, நீங்கள் உங்ககிட்டே பேசுங்க, உங்கள் மனசாட்சியிலே பேசுங்க, கடவுள்கிட்ட பேசுங்க. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சமில்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லைன்னு பாருங்க. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி, கடவுள்கிட்ட பேசுங்க. அதான் உண்மை. கடவுள் தான் உங்கள் மனசாட்சி. அடுத்தபடியாக உடல், உடல் தான் குடல். குடலில் வந்து செரிமானமாகாத உணவுல வந்தது தான் இது. ஏன்னா உள்ளம் குமுறலாகி தூக்கம் போய் தூக்கத்தினால செரிமான கோளாறு வந்து அதில் கேஸ் பிரச்சனை வந்து அதில் பைல்ஸ் வந்து சில பேருக்கு பைல்ஸ் வரலன்னா அந்த தோலில் வருது. தோல்லையும் இல்லைன்னா நம்ம ஒன்றும் ஹார்ட்டில் போய் அந்த பிளாக் ரத்தம் கருப்பாகி போய் பிளாக்ல மாட்டிக்கும். அவ்வளோதான், சிம்பிள் தான். ஒரு மோட்டார் தான், டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும். புது என்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா தேன் கலரில் இருக்கும். அந்த வண்டி நல்லா ஓடின போகிற அந்த அந்த ஆயில் அப்படியே கருப்பாக மாதிரி என்ஜின் சீஸ் ஆயிரும். அந்த கண்டிஷன் தான். அந்த நம்ம ரத்தம் என்ன பண்ணோம்னா மன உளைச்சலில் அப்படியே ரத்தம் கலர் கலரை மாதிரி கருப்பாக மாதிரி திட்டு திட்டாக வரும். அந்த அப்படியே பிளாக்காக மாதிரி போய் அடைப்பில் அடைச்சு அதுதான் பிளாக். அதுதான் நமக்கு நம்ம ஆன்ஜியோ பண்ணுறோம், அது சென்ட் பண்ணுறோம், அது சென்ட் வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது ரத்தம் தான். அந்த ரத்தத்தை சுத்திகரிக்க வேலை தான் அந்த வேலை பண்ணுது நம்ம அந்த ஸ்கின் அண்ட் டென். உலகத்தில் நீங்கள் எந்த டாக்டர் போய் பார்த்தாலும் தீர்க்க முடியாத, எவ்வளோ லட்சம் செலவு பண்ணாலும் தீர்க்க முடியாத பிரச்சனை வெறும் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரூபா பணத்தை கொடுத்து நீங்கள் பணத்தை நீங்கள் உடனே உடனே கொடுக்கணுங்க அவசியம் இல்லை. நீங்கள் எங்கேயாச்சும் போனீங்கன்னாக்கா எந்த அதாவது ஹாஸ்பிட்டலில் தங்கியிருப்பீங்க, நீங்கள் கீழே போய் மருந்து வாங்கிட்டு சொல்லுவாங்க, நீங்கள் பணத்தை கொடுத்தா அங்கேயே மருந்து. நீங்கள் சொல்கிறீங்க இல்லை அஞ்சாம் நம்பர் ரூமாக தங்கியிருக்காரு, அதான் நாங்கள் பணத்தை கொடுத்து மெடிசன் வாங்கிப்பாங்கம்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. மருந்து உங்கள் வீட்டுக்கு வரும், மருந்தை வாங்கிக்கிட்டு அப்புறமா நீங்கள் பணம் கொடுத்தா போதும். புரியுங்களா சார்? மருந்து வாங்கிட்டேன் சார், பணம் கொடுத்துட்டேன் சார், யார்கிட்ட கொரியர் பாக்கெட் கொடுத்தாங்க நம்பர் கேளுங்க, அந்த நம்பருக்கு பணம் போட்டு விடுங்க. முதல்ல நீங்கள் மருந்து வாங்கிக்கோங்க சார். மருந்து வாங்கி சாப்பிட்டா சரியாக வருமானா உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்குது. இதில் முக்கியமாக ஆண்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த we cut ஜட்டி போடாதீங்க, ட்ரங்க் ஜட்டி போடுங்க. உணவு கட்டுப்பாடு என்னென்ன இருக்குது அப்படின்னா செரிக்கிற செரிக்காத செரிக்காத உணவு எதையுமே சாப்பிடாதீங்க. சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிடானா வயிறு உப்பிக்க சார், வேண்டாம். கொஞ்சம் சுடு தண்ணி குடிங்க, அது கொஞ்சம் சரியாக வரைக்கும் சுடு தண்ணி சாப்பிடுங்க. மன உளைச்சல் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. மன உங்க நீங்கள் உள்ள ஏதாவது ஒன்று ஒன்று தெரிஞ்சு தெரிஞ்சுங்க, நம்ம தாத்தா இருந்துட்டு போயிட்டாரு, நம்ம அப்பா இருந்துட்டு போயிட்டாரு, நம்ம நம்ம இருந்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். பூமி அப்படி தான் இருக்கும். ஒன்றும் அண்டி கொட்டி போ, நம்ம எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஒன்றே ஒன்றை தவிர என்ன, நம்ம ஸ்கின்னை தான். மண் எடுத்துகிட்டு போக முடியாது. மண்ணுக்கு நம்ம அந்த ஸ்கின்னை எடுத்துகிட்டு போவோம். தங்கம் போட்டதுனால அவுத்து விட்டுருவாங்க, முகத்தை கட்டிடுவாங்க, அருணாக்கரையும் கட் பண்ணி விட்ருவாங்க, தோலை கட் பண்ணி விடுவாங்களா? பிறக்கும் போதும் தோல், இறக்கும் போதும் தோல். அப்போ அந்த தோலை நம்ம எப்படி வச்சுக்கிறோம்? ஒரு மொபைலு கொடுக்குற மரியாதை நம்ம கொடுக்குறது கிடையாது, கவரை உடனே மாற்றிடுறோம். ஒரு செருப்போட விலை நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வாங்கி போடுறோம், பெருமையாக போடுறோம். போகும்போது செருப்பு போட்டு போயிடுவோமா? இறக்கும்போது செருப்பு போட்டு போடுவாங்களா? அந்த மொபைல் அவர் கூட வச்சு அனுப்புவாங்களா? லேசாக ஸ்க்ராட்ச் வந்து மாற்றிடுறோம். ஆனால் இதில் வந்தால் அதை கண்டுக்கிறதே கிடையாது. இந்த ஸ்கின் அண்ட் டென்னில் வாங்கி சாப்பிட்டு அந்த மருந்து நம்பர் ஃபோன் பண்ணுங்கள், மருந்து வரும். உணவு கட்டுப்பாடு என்னன்னா அசைவம் முட்டை உட்பட எந்த அசைவம் சாப்பிடாது. நான் நண்டு, இறால், மீன், கோழி, முட்டை எதுவும் சாப்பிடக்கூடாது. கறி எதையும் சாப்பிடக்கூடாது, கருவாடு எதுவும் சாப்பிடக்கூடாது.
புளிச்ச பழங்கள், புளிச்ச மாவில் தோசை இட்லி சாப்பிடக்கூடாது. ப்ளஸ் வந்து பழங்கள், புளி, தக்காளி, எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழம், மாங்காய், ஊறுகாய் இது சாப்பிடக்கூடாது. புளிப்பான ஐட்டம் சாப்பிடக்கூடாது. பால் சம்மந்தப்பட்ட உணவு எதுவுமே சாப்பிடக்கூடாது, எக்ஸப்ட் டீ. அந்த டீ கூட பாக்கெட் பாலில் போட்டால் தான் இருக்கணும். காஃபியை வந்து நீங்கள் பால் சேர்த்தாலும் சரி, சரி காஃபி நீங்கள் நினச்சி கூட போகக்கூடாது. டீ மட்டும் சாப்பிடலாம். வெண்ணெய், பட்டரு, நெய், நெய் தோசை சாப்பிட்டேன் அது சாப்பிடக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காய்கறிகளையும் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, மொச்சை, அவரை மொச்சை, இப்படி இதில் நீங்கள் அகத்திக்கீரை இதாக ஒதுக்கிடணும். ப்ளஸ் அது இல்லாமல் தான் சிறுதானியங்களை வந்து சோளம், கம்பு, கேழ்வரகு இது வைக்கணும். சார் இதெல்லாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? நீங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே போயிட்டீங்க அப்படின்னாக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மருந்து கூட ஒரு லிஸ்ட் வரும், அதை பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் கேட்காதீங்க, மருந்து எப்போ மட்டன் சாப்பிடலாம், மருந்து சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணும் நீங்கள் முடிவு பண்ணுங்க. மருந்து சாப்பிடுங்க, நீண்ட ஆளுக்கு நல்லா இருங்க. இது பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் நீங்கள் வந்து எந்த டாக்டராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனை இது. வந்து திரும்பவும் சொல்கிறேன், இது கெமிக்கல் இல்லை, ஆயுர்வேதிக் ஆண்டவன் படைச்சது. நம்புங்க, ஈஸியாக குணமாயிரும் உங்களுக்கு.
ஓகே சார், நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு வந்துட்டா வழக்கம் போல நீங்கள் நேயர்களுக்கு சொல்ல நினைப்பது?
வழக்கம் போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியானது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி இல்லை, டிவி என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. இது வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி பண்ணுறாங்க, ஏதோ ஆடல் பாடல் ஆடுறாங்க பாடுறாங்க, அது கிடையாது. டிவி சீரியலும் கிடையாது. அப்படி உட்காந்து அழுதுட்டு உட்காந்து புலம்பி நிம்மதி இழந்து, தோல் பிரச்சனை வந்து நிம்மதி இழந்து, ஏன்டா வாழ்கிறோம், நம்ம என்னடா பாவம் பண்ணோம், பல டாக்டரை காமிச்சிட்டோமே, பல பணத்தை இழந்துட்டோமே, பணம் அதை பற்றி உங்க கவலையே பணத்தை தீர மாட்டேங்குது, தோல் பிரச்சனை தீர மாட்டேங்குது, எந்த டாக்டர் தான் நான் காமிக்கிறது, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு புலம்பி ஏதாவது தூக்கம் போய், அதை நல்ல நாளே தூக்கம், நல்லா இருக்கவங்களுக்கே தூக்கம் வர மாட்டேது, நல்லா இருக்கவங்களே தூக்கம் வர மாட்டேது, இதில் அந்த தோல் பிரச்சனை வந்தால் அதையும் தூக்கம் வர மாட்டேது. அவங்கள அவங்களே கேள்வி கேட்டு நம்பிக்கை இழந்து, பிள்ளைகளை பார்க்க வைக்கப்பட்டு, நண்பன்ட்டு சொல்ல வைக்கப்பட்டு, இப்படி ஒரு இந்த பிரச்சனைக்கு என்ன, எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், இனிமேல் பார்க்க வேண்டிய டாக்டரே இல்லை அப்படின்னு அந்த கண்டிஷனில் வரும்போது நான் எவ்வளோனா பணத்தை ரெடி பண்ணேன், நான் செலவு பண்ண தயாராக இருக்கேன், என்ன சொன்னாலும் கேட்க தயாராக இருக்கேன், இந்த தோல் பிரச்சனை தீருமா அப்படின்னு கடவுள்கிட்ட அவங்க மனசாட்சி கேட்டு கடவுளேன்னு கோயிலுக்கு போகாமல் இருக்கிற ஒரு நாளைக்கு பத்து தடவை ஏன் இந்த பிரச்சனை, இந்த தோல் பிரச்சனை கொடுத்த அப்படின்னு இருக்காங்களே, அவங்களுக்கான நிகழ்ச்சி இது. அவங்களுக்கான அவங்க இந்த பிரச்சனையை விடுபட்டதுக்கு வாய்ப்பு இது. அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், உங்களுக்கு வரட்டும், வலியும் வேதனையும் வந்தால் தான் தெரியும், வலியும் வேதனையும் வந்தால் தான் தெரியும். அதாவது எனக்கெல்லாம் அந்த ஆறு வருஷம் பிரச்சனை வந்து வரும்போது என்னமோ நான் எதிர் நான் மிலிட்ரி இருந்திருக்கேன், ஏன்னா எதிர்கிட்ட மாட்டிக்கிட்டு தப்பிச்சிருந்தா எப்படி இருக்கும், கன் பாயிண்டில் தப்பிச்சா அப்படி இருக்கும், ஷூட் பண்ணிட்டு அங்கேயே தப்பிச்சிட்டேன் எப்படி இருக்கும், அப்பா உயிர் பட சொல்லிட்டேன் அப்படி இருக்கும், அந்த கண்டிஷனில் இருக்கும். அந்த மாதிரி அந்த அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் இதே டயத்தில் அவங்களும் பண்ணுவாங்க. அந்த டயத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி சார் சும்மா நியூஸ் ஒன்ல பேசுனீங்க அதான் என்னன்னு கேட்டேன் அப்படின்னு நீங்கள் இந்த டைம் தேவையில்லாத பேசுனீங்கன்னு வச்சுக்கலேன். தேவையானவங்க மருந்து தேவையானவங்க உலகத்தில் பல்வேறு இடங்கள்லேருந்து அக்கம் பக்கத்துலேருந்து அடுத்த முனையிலேருந்து பேசுவாங்க. அவங்களுக்கு இந்த மருந்து கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்காம போயிடும். அந்த வாய்ப்பு அவங்க கொடுங்க, அதான் கெஞ்சி கிடைக்கும்.
ஓகே சார், தோல் பிரச்சனை பற்றி பல்வேறு விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதே நேரத்தில் இந்த தோல் பிரச்சனைகள் தீராத நாள்பட்ட பிரச்சனைகளாகவே இருந்தாலும் ஸ்கின் அண்ட் டென்ல அளிக்கப்படும் மருந்து குறித்தும் அந்த மருந்துகள் எப்படியெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.
நேயர்களே, பதில் சொல்லுங்க சார் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.